யாகாவாராயினும் நாகாக்க என்று சொல்லப்படக்கூடிய குறளும் அடக்கமுடைமை என்ற ஒரு அடையாளத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் அடையாளப்படுத்துகின்றது. இதெல்லாம் தலைமை பண்புல ரொம்ப முக்கியமான விஷயங்கள். தலைமை பண்பு என்ன சாதாரணமா வந்துடாது. நம்ம இங்கிட்டு கீழே இறங்கணுமே அந்த பண்பு நம்ம கிட்ட வந்துடணும். இங்க நின்றுருக்கோம்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு பண்பு வந்துடணும். சார் இந்த பண்பெல்லாம் வச்சு நமக்கு வேற என்ன சார் சம்பாதிக்க போறோம்? ஒன்றும் சம்பாதிக்கணும், நல்ல மனிதர்களை சம்பாதிப்போம், அவ்வளவுதான். நல்ல மனுஷன் போ, சொத்து சுகம் அது தன்னா வந்து சேருமப்பா, நீ இதை சம்பாதிச்சுட்டு போ. ரெண்டு பேரும் கூட கோவிச்சுட்ட நான் பெரிய ஆளு, நான் விறுவிறுப்பான ஆளு அப்படின்னு சொல்லி பேரை வாங்கி என்ன செய்ய போறேன்? அடுத்த அந்த 6 அடி தானே, அது 40 நாள் கழிச்சு எல்லா வேலையும் நடக்க போகுதுல, அது கரையானுக்கு தானே சொந்தம், மண்ணுக்கு தானே சொந்தம், எல்லாம் முடிஞ்சு போச்சுல. ஏண்டா இந்த ஆட்டம் உலகத்தில்? அதைத்தான் ரொம்ப அழகா. அப்போ வள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே இவ்வளவு விஷயங்களை அழுத்துகின்றார் என்றால் அதற்கு முன்னால் வாழ்ந்த அரசர்களோ மக்கள்களோ எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் உருவாக்கி இருந்திருப்பார்கள். அதெல்லாம் இருக்க போய் தானே எல்லாத்தையும் பிராக்கெட் போட்டு சொல்லியிருக்காரு. அப்ப இருந்து இதெல்லாம் நல்ல கேரக்டர், இதெல்லாம் நல்ல பண்பு. அப்ப எவ்வளவு பாதிப்புகளை சந்திச்சிருந்திருப்பாங்க அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. ஒரு பக்கம் மருத்துவ நூல்களா போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அறநூல்களா போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னோம்னா நல்ல சிந்தனை கொடுக்கக்கூடிய நீதி நூல்களா போய்கிட்டு இருந்திருக்கு. அப்ப அந்த 2ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வள்ளுவம் உருவான காலகட்டத்தில் என்னதாண்டா நடந்துச்சு? தமிழ் கலாச்சாரத்துக்குள்ளே பிற மொழி பேச்சாளர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். ராஷ்டிரகூடர்கள், களப்பிரர்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இனங்கள் எல்லாம் கலந்து விட்டது. இப்ப இந்த இனம் கலந்து விட்டதுங்கிறதுக்காக ஒரு வார்த்தை சொல்றேன், அவையில் அதை ஏற்றுக்கறணும். இன்னைக்கு நம்ம வந்து இருக்கிறோம், நம்ம பகுதியில் அவ்வளவா இருக்காங்கிறது எனக்கு தெரியல. என் கண்ணுக்கு தட்டுப்பட்டு என்கிட்ட அப்படி அந்த ஒரு மனித கூட்டம் வந்து பேசின மாதிரி எனக்கு தெரியல. நம்மளுடைய மொழியை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். எப்படி சார்? பிற மொழி கலப்பாளர்கள் உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். வரட்டும், பொழைக்கட்டும், சாப்பிடட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். இன்னைக்கு தெரியாது, இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு நம்ம வீட்டில் வந்து பொண்ணு கூடுறான்னு கேட்பான் பாத்தியா? மொழி கலப்பை விட்டு இனக்கலப்பை உருவாக்க தூண்டும் பொழுது நம்ம முகத்துல சப்புன்னு அடிச்ச மாணிக்க ஒரு உணர்வு வரும். அப்ப நீ என்ன பண்ணுவ?
அப்ப சம்மதம் தெரிவிச்சு, ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு இனக்கலப்பு அப்ப நடந்திருந்திருக்கலாமா? அந்த ராஷ்டிரகூடர் காலத்துல, அந்த களப்பிரர்கள் காலத்துல தமிழ் இனத்துல மாற்றங்கள் உருவாகி இருந்திருக்கலாமா? அப்ப உண்மையான தூய்மையான தமிழர்கள் என்பது சங்ககாலம் மட்டும்தானா? அதுக்கு பிறகு அவர்களுடைய ஜீன்கள் மட்டும்தான் நம்மளுடைய உடம்புகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதா? நம்ம கிட்ட நிறைய தலைமை பண்புகள் இருக்கு. நாம் மற்றவர்களுக்காக நெளிஞ்சு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த கூர்மையான அந்த அறிவு குறையா சொல்லக்கூடாது, வேற எந்த மொழியில இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிறதா என்றால் என்னைய பொறுத்தளவில் நான் பேசி பழகின நண்பர்கள் அடிப்படையில் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது. அதற்காக நான் குறைந்தவர்கள் என்று சொல்ல வரல, புரிந்து கொள்வதிலே கொஞ்சம் கம்மியானவர்கள். தமிழ் படிச்சிருக்கக்கூடியவன் நிறைய விஷயத்தை மண்டக்குள்ள போட்டு ஏற்றிக்குவான், ரொம்ப அழகாக பேசுவான், புரிஞ்சுக்கிடுவான் விஷயங்களை. ஆனால் அது மற்ற இடங்கள்ல கிடையாது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக நடைமுறைக்கு உரிய சூழலோடு நாம் உருவாக வேண்டும். இந்த மொழி சொல்கிற போது தான் இன்னொரு வார்த்தை வந்துச்சு, நம்மளுடைய வரி வடிவத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அன்பர்களே, நம்மளுடைய வரி வடிவத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு ஆ எழுத தெரியுமா என்றால் தெரியவில்லை. வார்த்தைகளை ப்ரொனவுன்சியேஷன் சொல்லுவாங்க, ஆ பதிவாயிரும். ஒரு 100 ஆண்டு கழிச்சு அப்படித்தான் வரப்போகுது. அப்புறம் ஆ எப்படிரா போடுறது அப்படின்னு யோசிப்பேன், கா எப்படிரா போடுறது எப்படின்னு யோசிப்பேன். அப்ப வரி வடிவத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளிவிடக்கூடாது. அதனால் தான் குழந்தைகளிடையே எழுதி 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 பழக்க வேண்டும். இன்னைக்கு கைபேசிகளில் எத்தனை பேர் நம்ம தட்டச்சு செய்கிறதுக்கு மாற்றிட்டு நம்ம பண்ணுறோம். பூரா இப்போ ஒத்த விரல் தானே, சுட்டு விரல் மாதிரி ஆகிப்போச்சுல. வார்த்தைகள் மாறுது, சொல் மாறுது, எல்லாம் உச்சரிப்புகளை மாத்துறோம். அப்போ வரி வடிவத்தை இழந்து கொண்டே இருக்கிறோம் என்றால் ஒரு காலகட்டத்தில் இந்த வரிவடம் ஒட்டுமொத்தமாக, ஏன்னா நிறைய மொழியில அப்படி ஆயிடுச்சு, நிறைய மொழியில உச்சரிப்பு மட்டும்தான் இருக்கே தவிர வரி வடிவங்கள் தொலைந்து போயிடுச்சு. ஏன் அதுக்குரிய அச்சாரமா ஏன் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படி நினைக்க கூடாது? இன்னைக்கு நம்ம போயிருவோங்க, நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை இருக்குல்ல, அவங்கிட்ட மிகப்பெரிய பாதிப்பு உருவாகிக்கிட்டு இருக்கு. அவன் வரி வடிவத்தை துளைப்பதற்குரிய சூழலுக்குள்ளே வந்து விட்டான். நம்ம வாய்ப்பாடுகள்ல பின்னால கா போட்டு கவுமுடிய போட்டு ஒவ்வொன்றா அந்த 246 எழுத்துக்களையும் அட்டவணை போட்டு எந்தெந்த எழுத்து ஞூ எப்படி போடுவோம், ஞீ எப்படி போடுவோங்கிறதெல்லாம் இருந்துச்சே. இன்னைக்கு அதெல்லாம் மாறி போச்சுல. இல்லை இல்லை, பிற மொழிகளை அப்படியே ஆங்கிலத்தில இருந்து தமிழ்ல இருந்து எடுத்துக்கிறோம், எழுதிடுறோம், அப்படியே எழுதிட்டு போயிடுறோம். எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய தமிழர்களையாவது நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு மனசுக்குள்ள வர வேண்டும். கொஞ்சம் திரி கிடைச்சா போதும், ஊதி விட்டுறலாம், உருவாக்கி விட்டுறலாம். கொஞ்சம் அவனுக்கு இதுதான்டா நிலவரம், இல்லை நீ யாரு, நீ எப்பேற்பட்ட பாரம்பரியத்திலிருந்து வரக்கூடியவங்க அப்படிங்கிறத மட்டும் பதிவு செஞ்சு விட்டுருங்களேன், அவன் உருவாக்கிடுவான்.
அவனுக்குள்ள அந்த உணர்வு இருக்கு. ஆனா அதை தூண்டுறதுக்கு இப்ப ஆள் இல்லை அந்த விஷயத்தை பேசுறதுக்கு. அப்படி பேசணும்னா நம்ம என்ன ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா, இல்லை இவர் ஒரு அரசியல்வாதியா, இல்லை இவர் ஒரு தீவிரவாதியா, இல்லை ஒரு தமிழ் தீவிரவாதியா, இப்படிங்கிற ஒரு போர்வையை பற்றி நம்மளை கொண்டு போய் தூக்கி. இதுதாண்டா தமிழை வளர்ப்பதற்குரிய தமிழ் தலைமை பண்பு. கொஞ்சம் கொஞ்சமா இளைஞர்கள்ட்ட பேசினாலே போதும். அதுக்கடுத்து அதை சொல்றாங்க, அதாவது உண்மைத்தன்மையை ஆராயும் குணம். இதுதான் உண்மைத்தன்மையை ஆராயும் குணம். அதுல எப்படி கொண்டு வராங்க சொன்னா, எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமை பண்பு இருக்க வேண்டும் என்றால் இதுக்கு என்ன அடிப்படை காரணமாக இருக்கும்? இந்த அடிப்படை காரணத்தை நாம் அறிந்து விட்டோமேயானால், இந்த அடிப்படை காரணத்தை நாம் அறிந்து விட்டோமேயானால் எல்லா விஷயமுமே ரொம்ப இலகுவா போயிருங்க. இதுல இந்த ஒரு அடிப்படைத்தன்மை ஆராயறதுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிடுறேன். என் ஐயா யாரோ பேசுகிற போது சொன்னாங்க சத்துணவு வாங்கினதை பற்றி. நானும் உப்புமா போட்டு கீரை சாம்பார் போட்டு சாப்பிட்ருக்கேன், ஞாபகம் இருக்கு எனக்கு. சத்துணவில் போய் உட்காந்து தட்டை வாங்கி அரை உப்புமா போட்டு உடஞ்சி நல்லா ஒரு மாதிரி இருக்கும், அதில் கீரை சாம்பார் ஊற்றுவாங்க, நல்லா போட்டு சுவாரஸ்யமாக சாப்பிடுவோம். இருந்துச்சு ஒரு காலம், ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. உண்மையிலேயே நாம் பெற்ற அந்த பொற்காலத்தை இனி அடுத்த சமூகம் பெறுமா என்று பார்த்தா இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. சந்தோஷமான வாழ்க்கையே இல்லை, எல்லாமே மாறி போய்கிட்டு இருக்கு. அப்ப சமூகங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்புக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த உணவுகளை பற்றி பேசும்போது தான் அந்த ஞாபகம் வந்துச்சு. அதாவதுங்கய்யா, ஒரு கருத்துக்காக உங்கள்கிட்ட பேசுகிறேன், அதை நம்ம வந்து இந்த மெய் உணர்தலோடு சேர்த்து வச்சு பார்த்துக்குருவோம். என்ன ஆராயலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னைக்கு ஒரு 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 காலகட்டத்தில் உதாரணத்துக்கு ரஷ்யாவில் ஒரு ஒலிம்பிக் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சீனாவிலேயோ எங்கேயோ ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்குது கற்பனைக்கு. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒலிம்பிக் போட்டி நடக்கும், உண்மைதான். அந்த வருஷத்துல எந்த வருஷத்துல ஒலிம்பிக் போட்டி நடக்க போகிறதோ அந்த வருஷத்தில் அந்த தேதி முடிகிறவங்களா பார்த்து சிறு வயதுல இருந்தே உருவாக்கி கொண்டு வருவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப 18 வயசு இருந்திருக்கணும்னு சொன்னா அவன் 14 வயசுல இருந்தே தேர்வு செய்யப்பட்டு 18 வயசு பூர்த்தி அடைகிற போது டக்குன்னு அந்த மேட்சுக்குள்ள போயிடுவார். அப்ப அவன்கிட்ட எல்லாம் ரத்தம் இருக்கும். நம்மளை பொறுத்தளவுல 28 வயசுல இருப்பான் பார்த்தியா, அவனை கொண்டு போய் தான் நிப்பாட்டுவான். 30 வயசுல இருக்கிற ஆளை தான் போய் நிப்பாட்டுவான். சீனியாரிட்டின்னு சொல்லி பேசிடுவான்.
இது ஒரு காரணம். நாம் இதை முன்கூட்டியே திட்டமிடுவது இல்லை. இராணுவ அமைப்புகளில் எடுத்து வச்சு பார்த்தோம்னு சொன்னோம்னா, எந்த நாட்டோடைய எல்லையிலே போய் பார்த்தாலுமே நம்ம நாட்டோடைய எல்லையில அதிகபட்சமாக தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். நிறைய கவனிச்சிருக்கேன். அவன் என்ன மாதிரி நோக்கம் இருக்குன்னு சொன்னா, ஒரு பார்டரு, அந்த பக்கம் வேற ஒரு நாடு, இந்த பக்கம் ஒரு வேற ஒரு நாடு, இங்கிட்ட ஒரு ஆள், தமிழ்நாட்டு ஒருத்தவர் காவல் பணி புரிந்துகிட்டு இருக்கிறார். ரொம்ப அழகா இருக்கார், ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறார். சமயோசித புத்தின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நம்ம பயல்களுக்கு. ஒரு தொந்தரவாகுது, ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னா இதுதான் சரி அப்படிங்கிறத முடிவெடுத்து உடனே அதை வந்து செயல்படுத்திடுவான். இவங்கிட்ட இவ்வளவு பெரிய வில் ஆற்றல், அந்த ஆற்றல் இருக்கேடா, இதை எப்படிடா நம்ம வந்து தடுக்கிறதுக்கு வழி செய்யலாம்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு யோசனை திட்டத்தை, தொலைநோக்கு திட்டத்தை போட்டு, இதுக்கு அடிப்படையான காரணம் இந்த தமிழ்நாட்டுக்காரர்களுடைய உணவு கலாச்சாரத்தை மாய்ப்பதற்கு வழி என்ன அப்படின்னு சொல்லி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலேயே திட்டம் திட்டு ரோட்டோட கரைகள்ல எல்லா உணவுப் பொருள்களையும் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க, சைனீஸ் ப்ராடக்டை பூரா. இப்ப நம்ம ஆளு போறேன்னு வச்சுக்கோங்க பந்தோபஸ்துக்கு, இவன்ட்ட முன்னால பழைய சோறு சாப்பிட்ட அந்த வைராக்கியம் மிச்சம் கொஞ்சம் இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்டோடைய ஆகாரம் ஒரு காலகட்டத்தில் இவனும் ஒரு பயந்த சுபாவத்துக்கு போயிடுவானோங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த தைரியமான உணவு உள்ள போகல. அப்ப இவனை மாய்ப்பதற்கு தேவையில்லாத உணவுகளை இவனிடம் கொடுக்கும் பொழுது இவன் உண்மையிலேயே இவனுடைய உணர்வு ரீதியாக அந்த உடல் அமைப்பு மாறிவிடுகிறது. நம்ம பூர்வீகமான உணவை சாப்பிட்டு இருந்த காலகட்டங்கள் வேற, அப்ப இருந்த அந்த வைராக்கிய குணம் என்பது வேற, எதிர்த்து துணிஞ்சு நின்ற அந்த உணர்வு என்பது வேற. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரத்தை கை வச்சுட்டோம், மொழி கலாச்சாரத்தை கை வச்சுட்டோம், ஆடை கலாச்சாரத்தையும் கை வச்சுக்கிட்டு இருக்கோம், ஆடை கலாச்சாரத்தையும் கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது, அங்கங்க பார்த்தா அப்பாவை பார்த்தா எந்திரிச்சு நிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதையும் கை வச்சிருவாங்களோன்னு தோணுது வரக்கூடிய காலகட்டத்தில். கஷ்டமா இருக்கு. இதெல்லாமே இளைஞர்களை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் திருவள்ளுவர் கூறியது பிரகாரம் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது என்பதை ஆராய்ந்து எடுத்து கொடுப்போம். அது செஞ்சா போதும். அவனை புரிய வச்சுட்டாலே நமக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துருங்க. இல்லை உன் இனம் தனிப்பட்டதுடா, ஒரு நல்ல முக்கியமான ஆளுகடா நீ ஏன் முக்கியமான ஆளுன்னு சொன்னா, உன்னோடு இருந்த உயிரணுக்களில் உன்னுடைய உயிரணு மட்டும் பிறப்பித்திருக்கிறது என்றால் உன்னுடைய வீரியம் எவ்வளவு பெரிய வீரியமான ஆளுங்கிறத நீ பாரு. எத்தனையோ உயிரணுக்கள் கழிவுகளாக போய்விட்டன, உன்னுடைய உயிரணு மட்டும் நீ முன்னேறி மனிதனாக வெளியே வந்திருக்கிறாய் என்றால் அங்கேயே உன்னுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறது ஒன்று வீரம் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சுல. இது அவன்கிட்ட இருக்கும், உறங்கிக்கிட்டு இருக்கும், அதை உசுப்பேத்தி விடணும், அவ்வளவுதான். கொஞ்சம் திறமையான ஆளா பார்த்து விட்டோம்னா அவன் பாட்டுக்கு வளர்ந்துடலாம், வளர்ந்து முன்னேறி வந்துகிட்டே இருப்பாங்க.
இப்ப அதுக்கு அந்த வழிகாட்டுதலுக்கு உரிய ஒரு சூழ்நிலைகள் தானுங்க ரொம்ப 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 கம்மியா இருக்கும். அப்படி ஒருவேளை வழிகாட்டுதல் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் இளைஞர்கள் முன் நடிக்காதீர்கள், உண்மையாக இருங்கள். அவனும் பின்னால் நடிக்க பழகி விடுவான். இதெல்லாமே இந்த மெய்யுணர்தல் அடிப்படையில் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாரு. இதெல்லாமே நம்ம அறத்துப்பாலிலே வரக்கூடிய தலைமை பண்புகள். இப்ப பேசிட்டு வந்தது சமூகத்தோடு தொடர்புபடுத்தி பேசிட்டு வந்தேன். அதில் இருக்கக்கூடிய அந்த அறத்துப்பாலிலே இருக்கக்கூடிய அந்த நிகழ்பாடு. இன்னொரு ஒரு விஷயம், நேரம் மேலாண்மை. சார், நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்விகளோடு சேர்ந்து பேசுகிறேன். எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம் இருக்குது நம்மக்கிட்ட? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்குது? சும்மா சொல்லுங்க. 24 மணி நேரம் இருக்குது. உண்மைதானே ஐயா? பெரியவங்களே, 24 மணி நேரம் இருக்குங்கிறது உண்மைதானே? ஏற்றுக்கொள்கிறேன். இந்த 24 மணி நேரத்தில் ஒரு மனிதன் உறங்குவதற்கு எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கொள்வார்? 8 மணி நேரம். 24 8 கழிச்சிடலாமா? 16 மணி நேரம். 16 மணி நேரத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பினுடைய தேவைக்காக உணவுகள் உட்கொள்ளக்கூடிய நேரம், காலையில எந்திரிச்சதுல இருந்து டீ சாப்பிட்றதுல இருந்து காலை சாப்பாடு, 11:30 மணிக்கு ஸ்நாக்ஸு, மதிய சாப்பாடு, 4:30 மணி ராத்திரி சாப்பாடு, படுக்க போகிறபோது ஒரு டம்ளர் பால், எல்லாம் சேர்த்து பட்டியலிட்டு பார்ப்போம். 2 மணி நேரம். அழகா சொல்லிட்டார். ஒரு மனுஷன் தன்னுடைய தேவைக்காக 2 மணி நேரம் உணவுகளை உட்கொள்கின்றான் ஒரு நாளைக்கு. அதானே உண்மை? அப்ப 8 மணி நேரம் தூக்கத்துக்கு போயிருச்சு, 2 மணி நேரம் சாப்பாட்டுக்கு போயிருச்சு, 10 மணி நேரம் போயிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய நேரம் 14 மணி நேரம். இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறார், ஒரு கல்லூரியில் இருக்கிறார், ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கார், ஒரு கடை தண்ணி வச்சிருக்கிறார், ஒரு வேலைக்கு போகிறார். ஒரு அதிகபட்சம் 8 மணி நேரம் போய் அதில் ஒதுங்குவாரா? வேலைன்னு சொல்லி பார்த்தோம்னா 8 மணி நேரம் ஒதுங்கிறார், வேலைக்காக போகிறார். அப்போ வேலைக்காக போறாருன்னு சொன்னால் அதில் 14 மணி நேரத்தில் அந்த 8 மணி நேரத்தை கழிச்சிருங்க, 6 மணி நேரம். தன்னைத்தானே ஒரு மனிதன் தூய்மை செய்து கொள்வதற்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்துக்கிடுவான்? எவ்வளவு நேரம் எடுத்துக்கிடுவார் ஒரு மனுஷன்? 1 மணி நேரம். காலையில் எந்திரிச்சு குளிக்க, தன்னை சுத்தம் பண்ண, எல்லா வேலைக்கும், இரவு படுக்கிறது வரைக்கும். அப்போ 1 மணி நேரம் போயிடுச்சு. மிச்சம் எத்தனை மணி நேரம்? 5 மணி நேரம். சார் கொஞ்சம் ஒரு பொழுதுபோக்குக்காக ஏதாவது வேணும்ல, ஒரு மணி நேரம் நண்பரோட பேசுகிறேன், ஒரு தொலைக்காட்சி பார்க்குறேன், அதுக்கு ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். மிச்சம் 3 மணி நேரம் இருக்குல்ல சார், அந்த 3 மணி நேரம் எங்கே சார் இருக்கு நம்மக்கிட்ட? ஆனால் நம்ம 24 மணி நேரம் கணக்கு போட்டோம், சாப்பிட்டாச்சு, தூங்கியாச்சு, வேலைக்கு போயாச்சு, எல்லா வேலையும் நடந்துருச்சு. ஆனால் 3 மணி நேரம் இல்லை, நேரம் பத்தலைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் பஞ்சாயத்து வருது. சார் 24 மணி நேரம் எல்லாத்துக்குமே ஒதுக்கிட்டோமே சார், ஒதுக்கின பிறகு எப்படி சார் நமக்கு நேரம் பத்தாம போகும்? எப்படி சார் நமக்கு வந்து அந்த 3 மணி நேரம் நம்ம கிட்ட இருந்த சொலையா இருந்த அந்த 3 மணி நேரம் எங்க சார் போச்சு?
தெரியலையே. யாரும் களவாண்டு போயிட்டாங்களா? இல்லையே, களவாங்கி போகல. நாம் தான் தொலைத்து விடுகிறோம். எப்படி? எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் உருளுவோம் பார்த்தீங்களா படுக்கையில். எந்திரிக்கணும்னு நினைச்சோன்னா எந்திரிச்சிடணும், அப்பனா நேரம் கிடைக்கும். பல் தேய்க்கிறேன் பல் தேய்க்கிறேன்னு பால்கனி முதல் கொண்டு வாசல் முதல் கொண்டு தோட்டம் துறவுகளில் நின்று கொண்டு ஒரு மணி நேரம் பல்ல போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அதில் நேரத்தை தொலைக்கிறோம். சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்னு சொல்லி கூட ஒத்த இட்லியே ஒரு மணி நேரம் ஓதிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அதில் நேரத்தை தொலைக்கிறோம். குளிக்கிறோம் குளிக்கிறோம்னு சொல்லி போட்டு ஊரை பூரா கூட்டிக்கிட்டு இவர் குளிக்க போறாருன்னு காட்டிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அதில் நேரத்தை தொலைக்கிறோம். இதெல்லாமே தவிர்த்து கொடுங்கள். அடுத்தவர்களுக்காக நீ எப்பொழுது காத்திருக்க தொடங்கினாயோ அப்பொழுதே உன்னுடைய நேரத்தை அவர் அபகரித்து கொண்டார். நீ உன் வேலையை பார்த்து போய்கிட்டே இரு. சில முக்கியமான சமூகம் அடுத்தவர்களுக்காக காத்திருக்காது. எந்த சமூகம்னு உனக்கு தெரியும். அடுத்தவர்களுக்காக தயவு செய்து காத்திருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. தம்பி இங்கனக்குள்ள வர்றேன், பேருந்துக்கிட்ட வர்றேன், நின்றுப்பா, நீ நின்று. சார் நீங்கள் முன்னால் போங்க சார், நாங்கள் வந்துடுறேன். அது கெட்டிக்காரத்தனம். சார் நீங்கள் முன்னால் போய்கிட்டு இருங்க, நான் பின்னால் வந்து சேர்ந்துக்கிறேன். அது கெட்டிக்காரத்தனம். நீ ஒரு மணி நேரம் கழிச்சு வருவ, அவர் அப்பதான் வீட்டில இருந்து கிளம்பி வருவார். இப்படி காத்திருந்து காத்திருந்து நம்மளுடைய காலங்களை தொலைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலங்களை தொலைக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு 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 தகுதி இல்லாத ஒரு செயல். மனிதர்கள்ட்ட இந்த காலத்தை நிர்ணயிக்கக்கூடியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்ங்க. அதை மாத்திட்டோம்ங்க நம்ம. அதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த ஒவ்வொரு சூழ்நிலைகள் பார்த்து தருணம் பார்த்து நம்ம காத்திருப்போம் பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த நேரத்தில் கொண்டு வர. இந்த பகல் வெல்லும் கூகைன்னு சொல்லி போட்டு ஒரு குறள் இருக்கும். தகுந்த நேரத்துக்காக காத்திருத்தல். அது சாதாரணமாக நினைக்காங்க. எங்க ஒருத்தன் ஒரு மனுஷன் 10 மணி ஆச்சு 11 மணி ஆச்சு இழுத்து பொத்தி படுத்துறன முடிஞ்சு போச்சு, 8 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிரு, சாப்பிட்டுனா சாப்பிட்டு முடிச்சிரு, எல்லா வேலையும் முடிச்சிரு, நேரத்துக்கு இந்த நேரத்தில் வரும்போது இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி போட்டு உனக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த வேலையை நீ ஏற்றுக்கொள், நேரம் பார்த்து செய், சரியா இருக்கும். இன்னொன்று அதில் சொல்றாங்க, கொக்கொக்கு கூம்பும் பருவத்து, தகுந்த அந்த மீன் வரும் வரைக்கும் நாம காத்திருந்து அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு குறள் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த நேர மேலாண்மைக்குள்ள வந்துடும். ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்குங்கய்யா. இன்னைக்கு நம்ம மாணவர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட இழந்துட்டோம், பெரியவங்கள்ட்டே இழந்துட்டோம். இந்த தன்னம்பிக்கைக்கு உரிய அச்சாரம் எங்கே இருக்குது தெரியுமா? மூத்தோர்களுடைய செயல்பாடுகளில் தான். மூத்தோர்களை கவனிப்பான் இளைஞர்கள், சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது. ஒரு தெருவில் ஒரு ஒரு வாட்ட சாட்டமாக ஒரு 20 வயசில் 25 வயசில் ஒரு இளைஞர் நல்லா வேலைக்கு போகிறாரு, ஜம்முன்னு வர்றாருன்னு சொன்னால் அந்த தெருவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு 16 வயசு 12 வயசு பையன் பாரு அந்த அண்ணன் எவ்வளோ அழகாக போகிறாரு, அவரை மாதிரி நம்மளும் வரணும்டாங்கிற அந்த உணர்வு அவன் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். மூத்தாள் ஒருத்தவர் கூத்தாடி மாதிரி போய்கிட்டு இருந்தாருன்னு சொன்னால் இளையாள் அதை பார்த்து அதே மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவான்.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா. அந்த தன்னம்பிக்கையினுடைய இதுக்கு குறள் நிறைய பேசுறாங்க. அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம்ங்கிற ஒரு குறள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல என் கூட ஒரு நண்பர் படித்தார், அனந்தமுட்டிக்கார பையன், ரொம்ப எளிமையான பையன், ரொம்ப நல்ல பையன். இந்த பையன் இந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுவோம் பார்த்தீங்களா, நம்ம டிடி மாதிரி மேடைப்பந்து விளையாட்டு மாதிரி போடுவாங்க. அப்போ கல்லூரி ஒரு நிறுவனத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கார். அவர் அனுபவமே இல்லாத பையன். அந்த பையன் அட்டையில் மதிலில் தட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்த பையன், பிளாஸ்டிக் பந்தை போட்டு. அப்போ உடனே அந்த பையன் ஒரு கல்வி நிறுவனத்தில் போய் படிக்கிறதுக்கு சேர்றாரு. நானும் இந்த டிடி விளையாட்டில் விளையாண்டு முன்னேறி வர்றேன் சார், பல்கலைக்கழக அளவுக்கு என்னை கொண்டு போங்க சார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த சில விளையாட்டு அதிகாரிகள்கிட்ட அனுமதி வாங்குறாரு. அப்போ அந்த விளையாட்டு அதிகாரி சொல்கிறாரு, இடே உனக்கெல்லாம் இது விளையாட தெரியுமாடா, நீ என்னடா ஊரு? நான் அனுந்தம்பட்டி சார். அனுந்தம்பட்டியில் என்னடா வேலை பார்க்குற? பால் பீச்சுறாங்க சார். அப்பா பால் பீச்சுற வேலையை பாடுறா, நீ எதுக்குடா வந்து டேபிள் டென்னிஸ் விளையாட வந்த? சார் என்னை கூட்டு போங்க சார். அப்போல்லாம் ஆசிரியருக்குள்ளே கொஞ்சம் இணக்கமாக பேசிக்கிடுவோம், கொஞ்சம் ஃப்ரீயாக மனசு விட்டு பேசுவோம். அப்போ அந்த பையன் சொல்கிறாரு, சார் எங்களை கூட்டு போகிறீங்களா இல்லையா? எங்களை கூட்டு போங்க, எங்களுக்கு வந்து ஒரு அனுமதி கடிதம் கொடுங்க, எங்களை கூட்டு போங்க. இல்லை கூட்டு போ, நான் வரல, நீங்கள் வேணால் போய் விளாண்டுட்டு வாங்க. சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்டார். கூட 2 பேரை கூப்பிட்டான். பக்கத்தில் கோயிலா ஒருத்தக்கார பையன் ஒருத்தவன், இன்னும் 2 பையன் கூப்பிட்டுக்கிட்டு அவனுடைய பயிற்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மதிலில் பந்தடிச்சு விளாண்ட பையில காலண்டர் அட்டையை வச்சு அவன் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விளாண்டு பழகிருக்காங்க. பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய பெரிய ஸ்டேடியம், மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்ல இருந்தெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இவன் நம்மளால் அந்தமட்டிலேருந்து பிறந்து வந்தவன் என்ன செய்வான், அவன் அந்த பால் பீச்சும் போது போட்டிருந்த அதே அரை டவுசர் அதே முண்டா பனியன் போட்டுட்டு போகிறார், மேட்சுக்கு போகிறார். எப்பா இந்த கல்வி நிறுவனத்திலேருந்து வந்திருக்கீங்களே வாங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி கூச்சப்படாமல் போய் நின்ட்டேன். 2 பேர் நின்றுருக்காங்க. டிடி விளாடுவீங்களா? விளாடுவோம் சார். பேட்டு வச்சிருக்கியா? வச்சுருக்கேன் சார். கடைசி நேரத்தில் அதுக்கு பேட்டு வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். வச்சுருந்தாங்க, விளாண்டு பழகிட்டாங்க. லீக்கில் விளாட்றேன், ஒவ்வொன்றா விளாண்டுக்கிட்டே இருக்கேன். லீக்கில் விளையாட விளையாட முதல் மேட்ச்சில் ஜெயிச்சிட்டானுங்க, ரெண்டாவது மேட்ச்லையும் ஜெயிச்சாச்சு, மூணாவது மேட்ச்லையும் ஜெயிச்சாச்சு. அடுத்து வரக்கூடிய குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனல், இதில் வரும்போது குவார்டர் ஃபைனலுக்குள்ளே இந்த கல்வி நிறுவனம் உள்ளே நுழைஞ்சிருச்சு அப்படின்னு தகவல் வந்துருச்சு. உடனே அந்த விளையாட்டு அதிகாரிக்கு, எப்பா உன் இடத்துல டீமே இல்லைன்னு சொன்ன, உன் பையனு சூப்பராக விளாட்றாங்க, என்னது என் பையனு நல்லா விளாட்றாங்களா? அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ அப்பா நல்லா விளாட்றாங்களா, அப்போ நான் வேகமாக உடனே போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவரும் அந்த இடத்துக்கு போய் சேர்கிறார். எப்படி செல்கிறார் என்றால், நம்ம பயலுக பாவம், அவனுக்கு நல்ல ட்ரெஸ் கோடவாவது வாங்கிட்டு போவான், அவன் ஃபைனலுக்குள்ளே போக போகிறாங்கன்னு அப்படி வந்தவுடனே அவன் போகிறேன். அங்கேயும் அவன் அப்படியே நிற்கிறான், அடக்கமுடைமை, இயல்பாக இருக்கிறேன். நான் ஆனால் பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் ரிப்பன் போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன், கலர் கலராக போட்டிருக்கேன், பயங்கரமாக போட்டிருக்கேன், ஆள் பார்க்கறதுக்கு பந்தாவாக இருக்கேன். இவன் அதே டவுசரை போட்டு அதே முண்டா பண்ணி பாவம்.
அவன் மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய ஆழமான நம்பிக்கை, நான் ஜெயிப்பேன்டா. எதை வச்சு இப்படி நிற்கிறோம்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் உயர்ந்த பையன் அப்படி நின்ற மாணிக்க அந்த பாலை தூக்கி போட்டுருவார், இங்கே நின்ற மாணிக்க இப்படி தூக்கி போட்டுருவார். அவன் அடிக்கிறாருன்னா அடிக்கட்டும், நான் அடிச்செல்லாம் விளையாட மாட்டேன், என்கிட்ட பந்து வந்தால் எடுத்து அந்த பக்கம் போட்டுருவேன், இதுதான் எனக்கு தெரியும். நீ அடிச்சு விட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவருடைய நோக்கம் என்ன? நான் அடிச்சு தப்பா அடிக்கணுங்கிற நோக்கம் எனக்கு இல்லை. நான் பந்தை எடுத்து ஓன்ட்ட கொடுத்துருவேன், நீ உன்னுடைய வேகத்தை எப்படி வேணாலும் காட்டு, அது அவுட்டா போச்சுன்னா அது ஓம்பாடு, சரியா வந்துச்சுன்னா எடுத்து ஓம் பக்கம் போட்டு விட்டுருவேன், வேலை முடிஞ்சு போச்சு. இப்படியே செவந்த பையன் செமிஃபைனலும் வந்துட்டான், ஃபைனலுக்குள்ளேயும் வந்துட்டான். இந்த கல்வி நிறுவனத்திலேருந்து வந்த பையனுக்கு இப்படி ஒரு அங்கீகாரமா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கடைசியில் இரண்டாம் நிலைக்கு உரிய பரிசு கிடச்சிச்சு. அந்த பையன் என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா? என் செட்டு பையன், இல்லை எப்படிடா இவ்வளோ பெரிய ஆழமான ஒரு உணர்வு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒன்றும் இல்லை காதரு, பந்தை எடுத்து அங்கிட்டு போகணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக விளையாடணும், அவ்வளவுதான் என்னுடைய நோக்கம். நோக்கம் அதுதான், வேற எதுவுமே எனக்கு கிடையாது. நான் டாம் டீம்னு அடித்து நான் அவன்கிட்ட பெரிய ஆளை காட்டணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. என்னுடைய தேவை என்கிட்ட வர்ற பந்தை நான் அந்த பக்கம் தூக்கி போட்டு அமைதியாக நின்றுக்குருவேன். அவர் அடிக்கிறார், அடிக்காம போறார், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இப்படியே மார்க் எடுத்து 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 ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஃபைனலில் ரெண்டாம் நிலை வாங்கிட்டாரு. அவரே அடுத்து எங்கே போறாருன்னு சொன்னால் நேவல்ல கப்பல் படைக்கு ஒரு செலெக்ஷனுக்கு போறார். எல்லாம் போய் கண்ணாடியெல்லாம் கூலிங்கெல்லாம் போட்டுட்டு போகிறாங்க. முந்தியெல்லாம் அப்படித்தானே மாணவர்கள் இருப்பாங்க. எல்லாம் போடணும். இந்த பையனும் போகிறாப்புல. போய் கொச்சினில் செலெக்ஷன் நடக்குது, போய் நிற்கிறார். நின்றுட்டு எல்லாம் போட்டு அந்த ஒரு தொப்பி மாதிரி போட்டு நீச்சல் உடையெல்லாம் போட்டு நிற்கிறாங்க. இவன் எட்டி பார்க்குறான், என்னடா குளம் இப்படி இருக்குது, எல்லாம் பார்த்தா ஜம்ப் பண்ணி டைம்லாம் செட் பண்ணி பயங்கரமாக இருக்கிறாங்க. போட்டியோடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் இங்கேருந்து போய் அந்த 100 மீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய இலக்கை தொட்டுட்டு திரும்ப வந்துடணும், இதான் கணக்கு. நீ நீச்சடிச்சு போவியா நடந்து போவியா அது எனக்கு தெரியாது, இந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு வரணும், இதுதான் ஃபஸ்ட்டு செலெக்ஷன். எல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் அவன் அவன் ரொம்ப ஜம்ப் பண்ணி தவுறேன். ஆனால் இவன் அப்படி இல்லை, நல்லா வளர்ந்தாளா ஆழம் பார்க்குறான், கண்டங்கால அளவுதான் தண்ணி, விறு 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 நடந்து போய் விறு விறு விறுன்னு தொட்டுட்டு வந்துட்டான். வேலை முடிஞ்சு போச்சு. ஆழம் பார்த்து காலை விடு, நீ என்ன தண்ணி போட்டு தோட்டத்தை போட்டுக்கிட்டு அங்கே ஜம்ப் பண்ணி போய் அவ்வளோ நீச்சடிச்சு போய் வாங்கிட்டு வர, அதெல்லாம் வேணாம். அது என்ன இடம்னு வர்றா முதல்ல, ஆழம் பாடுறா முதல்ல. இந்த தன்மையை புரிஞ்சுக்கிறாம நீ ஏன் படம் காட்டிக்கிட்டுற வெட்டியா? இதை புரிஞ்சுக்கிட்டாலே உலகத்துல நிறைய பேருக்கு தலைமை பண்பு வந்துருமே. சூழ்நிலை எல்லாங்கிறத பாரு. தேவையில்லாத பந்தா நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் வள்ளுவத்தில் ரொம்ப அழகா பேசப்பட்டது இந்த விஷயங்கள் எல்லாமே. தெய்வத்தால் ஆகாதனினும் மெய்வருத்த கூலி தரும், நீ உன்னுடைய உழைப்பை கொண்டு வா. இதை சொல்ற போது தான் இன்னொரு விஷயம் மனசுக்குள்ள வந்துச்சு. சொல்லிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.